ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெட்டு உரம் வந்து எலாஸ்டிக் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெட்டு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வச்சு நான் எப்படி வந்து பெட்டில் மெஷர் பண்ணணும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பெட்டோடைய ஹைட் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ இதுதான் பெட்டு அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி தான் மெஷர் பண்ணணும். வீடியோவில் தெரிகிற மாதிரியே பார்த்து நீங்கள் மெஷர் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் வந்து எழுதிக்கிங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து கிளாத்தில் வந்து கட்டிங் போடுறப்ப வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். இந்த மெத்தட் வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே ஸ்டிச் பண்ணலாம். பிகினர்ஸுக்குமே வந்து இது ரொம்பவே ஈஸியாக வந்து புரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹைட் வந்து எழுதிட்டேன். பெட்டோட அகலம் வந்து நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ எனக்கு கொடுத்துருக்க அளவு வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் என்ன அளவு எனக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எழுபத்தி ஆறு வந்து பெட்டோட ஹைட்டு, எழுபத்தாறு இன்ச் வந்து எனக்கு பெட்டோட ஹைட் இருக்குது. அகலம் வந்து பார்த்திங்கன்னா எழுபது இன்ச் இருக்குது. அகலம் வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து மெஷர் பண்ணணும். எழுபது இன்ச் எனக்கு வந்து வந்திருக்கு. பெட்டில் இந்த மாதிரி கார்னர் வந்துட்டு எப்படி நம்ம இது பண்ணால் பத்து இன்ச்சு நீங்கள் வச்சிங்கனாவே நார்மல் சைஸ் பத்து இன்ச் வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். என்னுடைய கஸ்டமர் வந்து பெட்டு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறனால இப்போ சேர்த்து வைக்க சொல்லியிருந்தாங்க. நான் வந்து பதினஞ்சு இன்ச் எடுத்திருக்கேன் எக்ஸ்ட்ரா. இப்போ நம்ம ஹைட்டோட எழுபத்தாறு கூட பதினஞ்சு சேர்த்துனா நம்மளுக்கு தொண்ணூற்றி ஒன்று வரும். அதேமாதிரி அகலத்துக்கூடையும் பதினஞ்சு இன்ச்சு சேர்த்துக்கணும், எண்பத்தி அஞ்சு வரும். இதுதான் வந்து நம்ம பெட்டோட மெஷர்மெண்ட்டு. நம்ம வந்து துணியை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி தான் கட் பண்ண போகிறோம். அதனால் வந்துட்டு வந்த அளவை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கணும். இப்போ தொண்ணூற்றி வந்து ஒன்றை வந்து நான் ரெண்டாக டிவைட் பண்ணால் நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு வரும். அதே மாதிரி அகலத்தையும் வந்து நம்ம டிவைட் பண்ணி எழுதிக்கணும். கிளாத் வந்து நீங்கள் எப்படி ஃபோல்டு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அகலமாக அந்த அகலத்தை வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கிங்க. லென்த்து ஜாஸ்தியாக இருக்கிற சைடு வந்து நீங்கள் ஹைட் சைடாக வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வந்துட்டு கார்னரில் வந்து நாலு ஓப்பன் சைடு வந்து நாலு பீஸ் வரும். இந்த மாதிரி வர மாதிரி வந்து வந்து நீங்கள் வந்து ஃபோல்டு பண்ணி போட்டுக்குங்க. இனிமேட்டு தான் நம்ம வந்து அளவு வந்து குறிக்க போகிறோம். ஹைட்டு துணி வந்து அதிகமாக இருக்கிற பக்கம் ஹைட் வந்து மெஷர் பண்ணி குறிச்சிக்குங்க. ஏன்னா ஹைட் தான் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தியாக வரும். அதேமாதிரி இந்த சைடு வந்து அகலம் வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பாக்ஸாக போட்டுக்குங்க. இப்போ வீடியோவில் தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்குங்க. அவ்வளோதான். நம்ம இதில் மறுபடி வேறு எந்த ஒரு அளவும் நம்ம வந்து குறிக்க போகிறது கிடையாது. வந்து நான் அந்த பாக்ஸ் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்கு தான் சின்ன அந்த மாதிரி சின்னதாக ஒரு கிளாத் எடுத்து அதை ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கேன். இதே சேம் மெத்தடில் தான் நம்ம வந்து பெட்டு தைக்கிறக்கூடிய கிளாத்து வந்து நம்ம இது பண்ணணும். எனக்கு வந்து கிளாத் வந்து ரொம்ப பெருசாக வருங்கிறதுனால நான் இந்த மாதிரி வந்துட்டு கட்டிங் போட்டு காமிக்கிறேன். இந்த நாலு கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த நாலு சைடையும் நம்ம இந்த மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். அதை நான் எப்படி ஜாயின் பண்ணணுங்கிறத வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இதே மெத்தடில் வந்துட்டு நான் வந்து பெட்டோட கிளாத்தையும் வந்து நான் இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்குது. துணி ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் கீழேயே போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஓப்பன் சைடு வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். நாலு கார்னரையும் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வீடியோவில் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி ரெண்டாக மடித்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ரொம்பவே ஈஸியாகவே தைக்கலாம். பிகினர்ஸுமே வந்து ரொம்பவே ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் வந்து தையல் போடுறப்பயே ஒரு ரெண்டு தையல் போட்டுக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு தைக்கிறதுல ஏதோ டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போட்டிருக்கேன். அப்பயும் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட் பண்ணலாம். நான் நாலு கார்னரையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எலாஸ்டிக் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். எலாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு கஸ்டமரே வந்து கொடுத்துட்டாங்க. இந்த எலாஸ்டிக் பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச் இருக்குது. இவ்வளோ பெருசு வந்து நீங்கள் போடாதீங்க. ஹாஃப் இன்ச் எலாஸ்டிக் வாங்கி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள், அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். எனக்கு கஸ்டமர் வந்து இந்த எலாஸ்டிக்லேயே ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னங்காட்டி நான் இந்த எலாஸ்டிக்லேயே ஸ்டிச் பண்ணுறேன். இதில் வந்து ஸ்டிச் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப எலாஸ்டிக்கே ரொம்ப பெருசாக இருக்குது. ஃபினிஷிங்கும் வந்து இதில் அந்த அளவுக்கு கொண்டு வர முடியறது கொஞ்சம் சிரமம்தான். நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் எலாஸ்டிக் வாங்கிட்டீங்க அப்படின்னா வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குங்க. நீங்கள் ஃபுல் பெட்ஷீட்டையும் வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும். உங்களுக்கு வந்து வந்து ஒரு சர்க்கிள் ஷேப்பில் வரும் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம். எனக்கு வந்து எலாஸ்டிக் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தனால எனக்கு மடித்து மடித்து இது பண்ணி ஸ்டிச் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நீங்கள் வந்து ஹாஃப் இன்ச் எலாஸ்டிக் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸ்டிச் பண்ணி நம்ம முடித்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட அவுட்லுக் இதுதான்.